ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசிர்வதிப்பார். பொதுவாகவே மேசம் ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே தீயைப் போலவே ஆற்றல் நிறைந்தவர்கள். அமைதியாக உட்கார்ந்து வாழ்க்கையை ஓட்டும் மனிதர்கள் அல்ல. எப்போதும் முன்னே போக வேண்டும், எதையாவது சாதிக்க வேண்டும், யாராவது முன்னிலையில் நிற்க வேண்டும் என்ற தீவிர ஆசை இவர்களின் இரத்தத்திலேயே ஓடுகிறது. சாதாரண விஷயங்களையும் சவாலாக மாற்றி அதில் வெற்றி பெற வேண்டும் என்பதே இவர்களின் மனநிலை. அதனால்தான் மற்றவர்கள் இதெல்லாம் முடியாது என்று சொல்லும் இடத்தில் மேசம் ராசிக்காரர்கள் நான் செய்து காட்டுகிறேன் என்று சொல்லி களத்தில் இறங்குவார்கள். தோல்வி வந்தாலும் தளர மாட்டார்கள். விழுந்த இடத்திலிருந்து எழுந்து மீண்டும் ஓடுவார்கள். இந்த தைரியமும் வேகமும் தான் இவர்களை தனித்துவமாக காட்டுகிறது. மேசம் ராசிக்காரர்கள் அதிகமாக யோசித்து காலம் வீணாக்க மாட்டார்கள். ஒரு விஷயம் மனதில் வந்தால் உடனே செயல்பட வேண்டும் என்பதே இவர்களின் இயல்பு. சில நேரங்களில் இந்த வேகம் தவறான முடிவுகளையும் உருவாக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைய இவர்களுக்கு இதே வேகமான மனநிலையே காரணமாக இருக்கும். யாராவது தயங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் மேசம் ராசிக்காரர்கள் ஏற்கனவே களத்தில் இறங்கி போராட ஆரம்பித்து விடுவார்கள். வாழ்க்கை ஒரு போர் என்றால் அதில் முதலில் வாளை எடுப்பவர்கள் மேசம் ராசிக்காரர்கள் தான். அதனால்தான் தலைமை பொறுப்பு, கட்டுப்பாடு, தைரியமான முடிவுகள் ஆகியவை இவர்களுக்கு இயல்பாகவே வந்து சேரும். மேசம் ராசிக்காரர்கள் பணத்திற்காக மட்டும் வாழ்பவர்கள் அல்ல. ஆனால் பணம் இல்லாமல் வாழ்க்கை ஓடாது என்பதையும் நன்றாக புரிந்தவர்கள். இளம் வயதில் பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சில நேரங்களில் திடீரென பணம் வந்து சேரும். சில நேரங்களில் திடீரென செலவுகள் அதிகரிக்கும். காரணம் இவர்களின் வேகமான முடிவுகள். முதலீடு, தொழில், வாங்கல், விற்பனை போன்ற விஷயங்களில் சற்று பொறுமை வைத்தால் மேசம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ நிலையை அடைய முடியும். குறிப்பாக சொத்து சேர்க்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், வீடு கட்டும் யோகம் இவர்களுக்கு உறுதியாக உண்டு. ஆனால் அது கட்டுக்கோப்புடன் செய்தால்தான் நிலைக்கும். வேலை விஷயத்தில் மேசம் ராசிக்காரர்கள் கீழே உட்கார்ந்து ஆணை கேட்பவர்களாக இருக்க விரும்ப மாட்டார்கள். நான் தான் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே இவர்களை முன்னே தள்ளும். அதனால்தான் அரசு வேலை, இராணுவம், போலீஸ், நிர்வாகம், அரசியல், தொழில் முனைவு, விளையாட்டு, மீடியா போன்ற துறைகளில் மேசம் ராசிக்காரர்கள் சிறப்பாக உயர்வார்கள். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தோல்விகள் வந்தாலும் ஒரு கட்டத்தில் பெரிய பதவி, பெரிய பெயர், பெரிய பொறுப்பு என வாழ்க்கை உயர்வு அடையும். மற்றவர்கள் மெதுவாக ஏறும் போது மேசம் ராசிக்காரர்கள் திடீரென உயரம் அடைவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் வெளிப்படையானவர்கள். மனதில் என்ன இருக்கிறதோ அதையே பேசுவார்கள். இதனால் சிலர் அவர்களை கடுமையானவர்கள் என்று கூட நினைக்கலாம். ஆனால் உள்ளுக்குள் பார்த்தால் இவர்கள் மிகவும் உண்மையானவர்கள். நண்பர்களுக்காக எந்த அளவுக்கும் போக தயாராக இருப்பார்கள். சண்டை வந்தாலும் மனதில் கசடு வைத்து கொள்ள மாட்டார்கள். விரைவில் மறந்து மீண்டும் பழக ஆரம்பித்து விடுவார்கள். சமூகத்தில் இவர்களை அறிந்தவர்கள் இவர் நேர்மையானவர், தைரியமானவர் என்று சொல்லுவார்கள். அதனால் தான் கூட்டத்தில் கூட மேசம் ராசிக்காரர்கள் தனியாக தெரிகிறார்கள். காதலில் மேசம் ராசிக்காரர்கள் தீவிரமானவர்கள். பிடித்தால் முழுமையாக அர்ப்பணிப்பார்கள். ஆனால் கட்டுப்பாடு, சந்தேகம், சுதந்திரத்தை இழக்கும் சூழல் வந்தால் விரைவில் மனம் உடையும். இவர்களுக்கு புரிந்து கொள்ளும் துணை கிடைத்தால் வாழ்க்கை முழுமையாக மலரும். திருமண வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் காலப்போக்கில் புரிதல்கள் அதிகரிக்கும்.
குடும்பத்திற்காக போராடும் மனம் இவர்களுக்கு அதிகம். தங்கள் ஆசைகளை பின்தள்ளி வைத்து குடும்ப நலனுக்காக உழைப்பார்கள். மேசம் ராசிக்காரர்கள் மெதுவாக செயலில் நம்பிக்கை வைப்பவர்கள். ஆனால் வாழ்க்கையில் பெரிய தடைகள் வந்த பிறகு ஆன்மீகத்தின் பக்கம் திரும்புவார்கள். அப்போதுதான் அவர்களின் அதிர்ஷ்டம் முழுமையாக விரும்பும். திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத வாய்ப்புகள், வாழ்க்கையை மாற்றும் சந்தர்ப்பங்கள் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி உயரும். அந்த வாய்ப்புகளை தைரியமாக பயன்படுத்தினால் சாதாரண வாழ்க்கை அசாதாரண வெற்றியாக மாறும். மேசம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் தைரியம், அதே நேரத்தில் மிகப்பெரிய பலவீனம் அவசரம். இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்தி கொண்டால் மேசம் ராசிக்காரர்களை தோற்கடிக்க முடியாது. அவசரத்தை கட்டுப்படுத்தி தைரியத்தை சரியான திசையில் பயன்படுத்தினால் இவர்களின் வாழ்க்கை உச்சத்தை அடையும். மேலும் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பணம் என்பது ஒரு கருவி மாதிரிதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் பணமே வாழ்க்கையின் முக்கிய பாதையாக மாறும். இளம் வயதில் உழைத்தாலும் அதற்கான முழு பலன் கிடைக்காமல் மனம் உடையும் சூழ்நிலை வரும். ஆனால் அந்த அனுபவங்களே எதிர்காலத்தில் பெரிய பண வாய்ப்புகளை உருவாக்கும். திடீரென பெரிய தொகை கிடைப்பது, பழைய கடன் திரும்ப வருவது, முதலீட்டில் எதிர்பாராத லாபம் கிடைப்பது போன்ற நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் நடக்கும். இதனால் நாம் இப்போதான் உண்மையிலேயே பணக்கார நிலைக்கு வர்றோம் என்ற உணர்வு மேசம் ராசிக்காரர்களுக்கு வரும். மேசம் ராசிக்காரர்களுக்கு சொத்து சேர்க்கும் யோகம் வலிமையானது. ஆனால் அவசர முடிவுகள் காரணமாக சில நேரங்களில் வாய்ப்புகள் கை நழுவும். சரியான ஆலோசனையோடு பொறுமையோடு முடிவெடுத்தால் வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், வாகனம் வாங்கும் யோகம் ஆகியவை ஒரே கட்டத்தில் வரும். குடும்பத்தில் பெருமை, சமூகத்தில் மதிப்பு, வாழ்க்கையில் நிலைத்தன்மை இவையெல்லாம் இந்த சொத்து யோகத்துடன் சேர்ந்தே வரும். மேசம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு யோகம் என்பது வெறும் பயணம் மட்டுமல்ல, அது வாழ்க்கை பார்வையே மாற்றும். வேலை, தொழில், கல்வி அல்லது விளையாட்டுத் துறையில் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கு கிடைக்கும் அனுபவங்கள், அறிமுகங்கள், சிந்தனைகள் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வேறு உயரத்திற்கு கொண்டு செல்லும். சிலருக்கு வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கும் வாய்ப்பும் அமையும். அதாவது மேசம் ராசிக்காரர்கள் முன்னேற ஆரம்பித்தால் இயல்பாகவே எதிரிகள் உருவாகும். அவர்களின் வேகம், தைரியம் சிலருக்கு பிடிக்காது. ஆனால் மேசம் ராசிக்காரர்கள் நேருக்கு நேர் போராடுவார்கள். மறைமுகமாக இல்லை. தடைகள் வந்தாலும் தளர மாட்டார்கள். இதுதான் எனக்கு சவால் என்று நினைத்து அதையே வெற்றியாக மாற்றுவார்கள். இந்த போராட்டங்களை மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வலிமையாக்கும். அது மட்டுமில்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையாக திசை மாறும். இதுவரை நடந்த தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாம் ஒரு காரணத்திற்காக நடந்தது என்பதை புரிந்து கொள்வார்கள். அப்போது மனதில் தெளிவு வரும், முடிவுகளில் தைரியம் வரும், வாழ்க்கை நோக்கம் உறுதியாகும். இந்த திருப்பம் வந்த பிறகு மேசம் ராசிக்காரர்கள் பின்னால் திரும்பி பார்க்க மாட்டார்கள். மேசம் ராசிக்காரர்கள் இறுதியில் அடையும் வெற்றி வெறும் பணம் மட்டுமல்ல, பெயர், புகழ், சமூக மரியாதை, மனநிறைவு அனைத்தும் ஒன்றாக கிடைக்கும். இந்த மனிதர் வாழ்க்கையில் நிறைய போராடினார் என்று உலகம் சொல்லும் நிலை வரும்.
மற்றவர்களுக்கு ஊக்கமாக மாறுவார்கள். இதுவே மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் அழகான முடிவு. அது மட்டுமில்லாமல் சூரியன் 10 மற்றும் 11ஆம் இடங்களில் பலம் பெற்று வருவதால் அரசாங்க அனுகூலங்கள் உண்டாகும். அரசியல் செல்வாக்கு கூடும். காரிய தடைகள் விலகும். தொழில் வியாபாரம் சிறப்படையும். போட்டித் தேர்வுகள் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். பெரிய மனிதர்கள் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். தந்தை மகன் உறவு பலப்படும். இந்த மாதம் புதனும் ராசிக்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். கூட்டுத் தொழில்கள் சிறப்படையும். தனது புத்தி கூர்மையால் எதையும் சாதித்து காட்டுவீர்கள். ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங், ஆன்லைன் வியாபாரங்கள் களை கட்டும். ஐடி துறையில் வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதம் செவ்வாய் பலவீனமாக காணப்பட்டாலும் இந்த மாதம் 10ஆம் இடத்திற்கு வருவதால் சகோதர வழியில் ஆதாயம் காணலாம். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி வாகை சூட்டுவீர்கள். பதக்கங்கள் வெல்வீர்கள். வருட கோல்விகளில் கேது பலம் இழந்து 5ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பங்கள் காணப்படும். யாருக்கும் வாக்குறுதிகளை வழங்க வேண்டும். ராகு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். வரவு செலவு கணக்கு சிறப்பை தரும். புதிய முதலீடுகளால் நல்ல லாபத்தை பெற முடியும். பூர்வீக சொத்து, மனை நிலங்களால் ஆதாயம் காணலாம். இந்த மாதம் சுக்கிரன் 10ஆம் இடத்தில் பலவீனமாக இருப்பதால் பெண்களால் பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் உண்டாகும். சில அவமானங்களும் நேரக்கூடும். பழைய வண்டி வாகனங்கள் சில வைக்கும் கவனம் தேவை. குறிப்பாக இந்த சூரிய பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை அளிக்கப் போகிறது. சூரியன் மேசராசியின் வருமானம் மற்றும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அவர்கள் நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உணரலாம். அவர்களின் கடின உழைப்பு அதிக லாபத்தை ஈட்டும் மற்றும் முயற்சிகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அவர்களின் படைப்பாற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன் பல்வேறு துறைகளில் பெரிய வெற்றிகளை உறுதி செய்யும். பல்வேறு முதலீடுகளிலிருந்து அதிக வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் வணிகர்கள் வெவ்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து லாபங்கள் ஈட்டலாம். திருமண வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிட முடியும். இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆரோக்கியமும் கூட சிறப்பாகவே இருக்கும். அதேபோல் உங்களின் செயல்களில் வேகங்கள் கூடும். செவ்வாயின் அருளால் நிலுவையில் இருந்த காரியங்கள் முடிவுக்கு வரும். யோக பலனாக தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மேலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் கவனம் செலுத்த உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் படிப்படியாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தங்கள் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை மேம்படுத்த கூடுதல் முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சக ஊழியர் அல்லது அண்டை வீட்டார் திடீரென்று உங்களை தூண்டலாம். நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக திறமைகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு வரும். பயணங்களை அதிகம் மேற்கொள்ள நேரிடும். நிதி நிலைமை மேம்படும். கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சொத்துக்களால் பெரிய அளவில் லாபத்தை பெறுவீர்கள். அதாவது மேசராசியில் பிறந்தவர்களுக்கு போதுமான நிதி வரவு கிடைக்கும் ஒரு மாதமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் வருமானங்கள் கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் வியாபாரத்தில் கூடுதல் வருமானங்கள் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பினையும் பெறுவீர்கள். கல்வி மற்றும் கற்பித்தல் துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் உயர் பதவிகளை அடையும் வாய்ப்பினை பெறுவார்கள்.
போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் நபர்கள் தேர்வில் வெற்றி பெற்று எதிர்பார்த்த அரசு பணியை பெறுவார்கள். பொருளாதார நிலையில் காணப்படும் ஏற்றம் உங்கள் விருப்பமான பணிகளை செய்யும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். நம்பிக்கையுடன் போராடுங்கள், வெற்றி காணுங்கள். அதிலும் முக்கியமாக பொருளாதாரம் சீராக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வியாபாரிகள் புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விவசாயிகள் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். கலைத்துறையினரின் பெயர் வெளிவட்டாரத்தில் உயரும். பெண்கள் குடும்ப சொத்து விஷயங்களில் சாதகமான திருப்பங்கள் உண்டாகும். மாணவர்கள் பெற்றோரின் ஆதரவை பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருக்காது. குறிப்பாக கேதுவின் இந்த நட்சத்திர பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. இந்த மாற்றத்தால் மேசம் ராசிக்காரர்களின் பொருளாதார நிலையில் பெரும் முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களிலிருந்து புதிய வருமானங்களை எதிர்பார்க்கலாம். வேலையில் புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படலாம் மற்றும் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் புரிதலும் அதிகரிக்கும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். புதிய முதலீடுகள் செய்வதற்கான சிறந்த நேரமாக இது இருக்கும். குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அதாவது மேசம் ராசியினருக்கு தன்னம்பிக்கைகள் அதிகரிக்கும். நீங்கள் எந்த சவாலையும் தைரியமாக எதிர்கொள்ள முடியும். வேலை தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக தேங்கி கிடந்த விஷயங்கள் வேகம் பெறும். தனிப்பட்ட உறவுகளில் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரிடம் பேசும் வாய்ப்பையும் நீங்கள் பெறலாம். இது பெரிய வாய்ப்பையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக மேசம் ராசிக்காரர்கள் பேசுவதும் செய்வதும் வேகமாக இருப்பதால் பலர் அவர்களை மேலோட்டமாக பார்த்து விடுவார்கள். அவசரக்காரர், கோபக்காரர் என்ற குறிச்சொல்லை ஓட்டி விடுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்களின் உள்ளுக்குள் மிகப்பெரிய பொறுப்புணர்வு, நேர்மை, போராடும் மனம் மறைந்திருக்கிறது. வாழ்க்கை அனுபவங்கள் வந்த பிறகே சுற்றி உள்ளவர்கள் இவர் எவ்வளவு ஆழமான மனிதர் என்று புரிந்து கொள்வார்கள். அதனால்தான் மேசம் ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். பின்னால் தான் மதிப்பு கிடைக்கும். மேசம் ராசிக்காரர்களின் உள்ளுக்குள் ஒரு தீ எரிந்து கொண்டே இருக்கும். நான் தான் முன்னே போக வேண்டும் இந்த உணர்வு அவர்களை மற்றவர்களோடு ஒப்பிட வைக்கும். சில நேரங்களில் பொறாமை, போட்டி மனநிலையும் உருவாக்கும். ஆனால் சரியான வழியில் பயன்படுத்தினால் இதே உணர்வு மிகப்பெரிய உந்து சக்தியாக மாறும். பிறரை தோற்கடிக்கல்ல, தங்களை உயர்த்தி கொள்ள பயன்படுத்தும் போதுதான் மேசம் ராசிக்காரர்கள் உண்மையான வெற்றியை அடைவார்கள். பல மேசம் ராசிக்காரர்கள் பணம் வருவது ஆனால் சேமிப்பு இல்லையே என்று நினைப்பார்கள். இதன் காரணம் அவர்கள் பணத்தை ஒரு ஆயுதம் போல பயன்படுத்துகிறார்கள், பாதுகாப்பு கவசம் போல அல்ல. உடனடி தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் அதிகமாக செலவிடும் பழக்கம் இருக்கலாம். வாழ்க்கை ஒரு கட்டத்தில் இவர்களுக்கு பணத்தை மதிக்க கற்றுத்தரும். அந்த பாடம் முடிந்த பிறகு பணம் இவர்களிடம் நிலைத்திருக்க ஆரம்பிக்கும். அப்போதுதான் வீடு, சொத்து, நிலையான செல்வம் உருவாகும். மேசம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான காதல் கிடைத்தால் வாழ்க்கை வேகம் மாறும். முன்பு தங்களை மட்டுமே நம்பியவர்கள் ஒருவருக்காக பொறுப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த பொறுப்புணர்வு அவர்களை இன்னும் வலிமையானவர்களாக மாற்றும். காதலில் தோல்வி அடைந்தால் அவர்கள் வெளியில் காட்டாவிட்டாலும் உள்ளுக்குள் ஆழமாக பாதிக்கப்படுவார்கள். அந்த வழிதான் அவர்களை வாழ்க்கையில் இன்னும் பெரிய வெற்றிக்கு தூண்டும்.
மேஷம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் தனிமையை உணரக்கூடும். காரணம், அவர்கள் வேகமாக ஓடும் போது மற்றவர்கள் மெதுவாக நடப்பார்கள். அந்த வேக வேறுபாடுதான் தனிமையை உருவாக்கும். ஆனால் இந்த தனிமை அவர்களை பலவீனமாக மாற்றாது, அவர்களை இன்னும் தைரியமாக மாற்றும். தனியாக நின்று போராட கற்றுக் கொடுக்கும் பயிற்சிதான் இந்த தனிமை. மேஷம் ராசிக்காரர்கள் பிறந்தது சண்டை போட அல்ல, பாதையை உருவாக்க. முதலில் நடப்பவர்கள் பின்னால் வருபவர்களுக்கு வழிகாட்டுபவர்கள். தங்கள் வாழ்க்கையவே ஒரு உதாரணமாக வைத்து எதுவும் முடியாது என்ற உலகத்தின் எண்ணத்தை உடைப்பவர்கள். அதனால்தான் மேஷம் ராசிக்காரர்கள் எப்போதும் நினைவில் நிற்பவர்கள். ஏனென்றால் மேஷம் ராசிக்காரர்களின் இயல்பு வேகம். முடிவு வந்தால் உடனே செயலில் இறங்குவார்கள். இதுதான் அவர்களை மற்றவர்களை விட முன்னால் கொண்டு செல்லும். ஆனால் இதே அவசரம் சில நேரங்களில் தவறான முடிவுகளையும் உருவாக்கும். இப்போ செய்தால் போதும் என்ற எண்ணம் நீண்ட கால விளைவுகளை யோசிக்க விடாமல் செய்யும். வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களில் ஒரு நிமிடம் பொறுமையாக யோசித்தாலே பல வருட கஷ்டத்தை தவிர்க்க முடியும். அவசரத்தை முழுமையாக விட்டுவிட வேண்டாம். அதை கட்டுப்படுத்தி பயன்படுத்தினால் மேஷம் ராசிக்காரர்கள் தங்களை யாராலும் தோற்கடிக்காத முடியாத நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். மேஷம் ராசிக்காரர்களுக்கு கோபம் உடனே வரும், உடனே போய்விடும். ஆனால் அந்த சில நொடிகளில் சொல்லப்படும் வார்த்தைகள், எடுக்கப்படும் முடிவுகள் உறவுகளை உடைக்கக்கூடும். நான் சரி என்ற உணர்வு அதிகரிக்கும் போது மற்றவர்களின் உணர்வுகளை புறக்கணிக்கும் நிலை வரும். கோபம் வரும்போது அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கோபத்தை அடக்குவது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய பலம். இந்த பாடத்தை கற்ற மேஷம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய மனிதர்களாக மாறுவார்கள். மேஷம் ராசிக்காரர்கள் எப்போதும் முன்னிலையில் இருக்க வேண்டும் என்பதால் சில நேரங்களில் எல்லோரையும் போட்டியாளர்களாக பார்க்க ஆரம்பிப்பார்கள். நண்பர்கள் கூட எதிரியாக தோன்றலாம். ஆனால் வாழ்க்கை ஓட்டப்பந்தயம் அல்ல, அது நீண்ட பயணம். எல்லோரையும் தோற்கடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தங்களை நேற்றைய தங்களை விட மேம்படுத்தினாலே போதும். இந்த உண்மையை புரிந்து கொண்டால் மன அழுத்தமும் குறையும், உடையும் திடமாகும். மேஷம் ராசிக்காரர்கள் இயல்பாகவே தலைமை தன்மை கொண்டவர்கள். அதனால் உறவுகளில் கூட நான் சொல்வதுதான் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் வரலாம். இது காதல், திருமணம், நண்பர்கள் எல்லா இடத்திலும் சிக்கலை உருவாக்கும். உண்மையான உறவு என்பது கட்டுப்பாடு அல்ல, அது புரிதல். மற்றவர்களுக்கும் அவர்களின் கருத்து இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளும் நாளில்தான் மேஷம் ராசிக்காரர்களின் உறவுகள் வலிமையாகும். மேஷம் ராசிக்காரர்கள் பணம் வந்தால் உடனே பயன்படுத்தி விடுவார்கள். முதலீடு, தொழில், வாங்கல் போன்ற விஷயங்களில் அவசர முடிவுகள் எடுக்கலாம். இதனால் சில நேரங்களில் லாபம் வராமல் இழப்புகள் வரலாம். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை பாதுகாப்பதும் ஒரு கலை. அந்த கலையை கற்றுக்கொண்டால் மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை பொருளாதார ரீதியாக மிகவும் வலிமையாகும். தைரியம் நல்ல குணம். ஆனால் அதே தைரியம் அகந்தையாக மாறினால் அது உறவுகளையும் வாய்ப்புகளையும் அளிக்கும். யாரிடமாவது ஆலோசனை கேட்பது பலவீனம் இல்லை, அது புத்திசாலித்தனம். எல்லாவற்றையும் தனியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை சற்றே குறைத்தால் மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இன்னும் சீராகும். மேஷம் ராசிக்காரர்கள் செயலில் நம்பிக்கை வைப்பவர்கள். ஆனால் வாழ்க்கையில் பெரிய தடைகள் வந்த பிறகுதான் ஆன்மீகத்தின் மதிப்பை உணர்வார்கள். தினமும் சிறிய நேரம் மனதை அமைதிப்படுத்தினால் பிரார்த்தனை, தியானம், நல்ல சிந்தனை, வாழ்க்கையின் வேகம் சரியான திசையில் செல்லும். தெய்வ அனுக்கிரகம் இவர்களுக்கு மறைமுகமாக பெரிய பாதுகாப்பாக இருக்கும்.
மேஷம் ராசிக்காரர்களே, உங்கள் வேகம் தவறு அல்ல, உங்கள் தைரியம் பலவீனம் அல்ல, உங்கள் கோபம் கூட சக்திதான். ஆனால் இதையெல்லாம் கட்டுப்படுத்த கற்றால் உங்கள் வாழ்க்கை சாதாரண உயரத்தில் நிற்காது, அது உச்சத்தை தொடும். அதிலும் முக்கியமாக மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலங்கள் அமைதியாக போனாலும் திடீரென ஒரே ஒரு வாய்ப்பு வாழ்க்கையின் திசையை மாற்றிவிடும். இந்த ராசிக்காரர்கள் நீண்ட காலம் பொறுமையாக உழைத்தால் சரியான நேரத்தில் அதற்கான பலன் பெரியதாக கிடைக்கும். குறிப்பாக வேலை, தொழில், அரசியல், நிர்வாகம், பாதுகாப்புத்துறை போன்றவற்றில் ஒரு உயர்வு திடீரென ஏற்படும். அந்த நேரத்தில் எடுத்த முடிவுகள் அடுத்த 10 ஆண்டுகளுக்கான வாழ்க்கை பாதையை நிர்ணயிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் ஒரு கதவாக வரும். அந்த கதவை திறந்தால் உயரம், தவறவிட்டால் பின்னோக்கி பார்ப்பதே வழி. அந்த நேரங்களில் பயம், தயக்கம், பிறர் பேச்சு ஆகியவை தடையாக நிற்கும். ஆனால் அந்த ஒரு நிமிட தைரியம் முழு வாழ்க்கையை மாற்றும். பல மேசராசிக்காரர்கள் அந்த நாளில் எடுத்த முடிவுதான் என் வாழ்க்கையை மாற்றியது என்று பின்னர் சொல்லுவார்கள். மேச ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் திறன் இயல்பாகவே உண்டு. ஆனால் பணம் நீண்ட காலம் தங்காமல் போவது இவர்களின் சவாலாகவே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இந்த நிலை மாறும். சேமிப்பு, முதலீடு, சொத்து சேர்த்தல் போன்ற விஷயங்களில் புத்திசாலித்தனம் வரும். அப்போது வீடு வாங்கும் யோகம், நிலம் சேரும் வாய்ப்பு, வாகனம் வாங்கும் சந்தர்ப்பம் ஆகியவை ஒன்றன் பின் ஒன்றாக வரத் தொடங்கும். மேசம் ராசிக்காரர்கள் சாதாரணமாக வேலைக்கு பிறந்தவர்கள் அல்ல. அவர்களுக்கு பொறுப்பு, அதிகாரம், முடிவெடுக்கும் இடம் கிடைத்தால்தான் முழு திறன் வெளிப்படும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நான் இவ்வளவு நாள் சிறிய இடத்தில் இருந்தேனா என்ற எண்ணம் வரும். அதற்கு பிறகு உயர்ந்த பதவி, தனி தொழில் அல்லது தலைமை பொறுப்பு கிடைக்கும். அந்த நேரத்தில் பின்னால் பார்ப்பதே இல்லை. மேசம் ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை எளிதான அல்ல. தீவிரமான காதல், தீவிரமான பிரிவு இரண்டும் இவர்களின் வாழ்க்கையின் வரும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு உண்மையான புரிதலுடன் கூடிய உறவு உருவாகும். அந்த உறவு இவர்களின் வாழ்க்கைக்கு நிலைத்தன்மையும் மன அமைதியும் தரும். அந்த ஒருவர் வந்த பிறகு மேசம் ராசிக்காரர்கள் பல விஷயங்களில் மென்மையாக மாறுவார்கள். மேசம் ராசிக்காரர்கள் பல நேரங்களில் நான் மட்டும்தான் போராடுகிறேனா என்று நினைப்பார்கள். ஆனால் கடைசி நிமிடத்தில் உதவி வரும். தப்பிக்க வழியே இல்லை என்று நினைக்கும் தருணத்தில் ஒரு மனிதன், ஒரு தகவல், ஒரு வாய்ப்பு எங்கிருந்தோ வந்து காப்பாற்றும். இது வெறும் அதிர்ஷ்டமல்ல, தெய்வ அனுக்கிரகம். ஒரு நாள் மேசம் ராசிக்காரர்கள் பின்னால் திரும்பி பார்க்கும் போது, நான் கடந்து வந்த பாதை எளிதல்ல, ஆனால் அதனால்தான் நான் இப்போது இங்கே இருக்கிறேன் என்று பெருமையோடு சொல்வார்கள். அவர்களின் வாழ்க்கை கஷ்டத்தில் ஆரம்பித்தாலும் முடிவு வெற்றியில்தான் இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மேசம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் கடினமானவர்கள் போல தெரிந்தாலும் உள்ளே அவர்கள் மிக மென்மையான மனம் கொண்டவர்கள். தங்களை பற்றி யாராவது தவறாக நினைத்தால் அதை காட்டாமல் மனதுக்குள் காயப்படுவார்கள். எனக்கு பரவாயில்லை என்று சொல்லினாலும் அந்த வார்த்தைகள் இரவில் தூங்க விடாத அளவுக்கு மனதை தொந்தரவு செய்யும். இந்த உள்ளார்ந்த உணவை யாரிடமும் வெளிப்படுத்தாததான் பல நேரங்களில் தனிமை அவர்களை தேடி வரும். மேசம் ராசிக்காரர்கள் ஒருவரை நம்பிவிட்டால் அவருக்காக எல்லாம் செய்வார்கள். உதவி, பாதுகாப்பு, போராடுதல் எல்லாம் அவர்களுக்காக. ஆனால் அந்த நம்பிக்கை உடைந்தால் அது உடைந்த கண்ணாடி போல மீண்டும் சேரவே முடியாது. அதனால்தான் இவர்களின் வாழ்க்கையில் சில மனிதர்கள் மிக நெருக்கமாகவும் சிலர் முழுமையாக மறைந்தும் போகிறார்கள்.
மேஷம் ராசிக்காரர்கள் உதவி கேட்பதில் தயங்குவார்கள். நான் பார்த்துக்கிறேன் என்ற மனநிலையே அதிகம். பிரச்சனை வந்தாலும் யாரிடமும் பகிராமல் தனியாகவே சுமப்பார்கள். இதனால் மன அழுத்தம் கூடும். ஆனால் அதே நேரத்தில் இந்த குணம்தான் அவர்களை வாழ்க்கையில் பல தடைகளை தாண்டி நிற்கச் செய்கிறது. மேஷம் ராசிக்காரர்கள் புகழ வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் உள்ளே யாராவது என் முயற்சியை கவனிக்கணும் என்ற ஆசை இருக்கும். யாராவது மனதார பாராட்டினால் அவர்கள் மேலும் இரட்டிப்பு வேகத்தில் உழைப்பார்கள். பாராட்டு என்பது இவர்களுக்கு எரிபொருள் அல்ல. மேஷம் ராசிக்காரர்கள் தோல்வியை வெளியில் காட்ட விரும்ப மாட்டார்கள். சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். ஆனால் அந்த தோல்வி மனதுக்குள் தீ போல எரியும். அந்த தீயே அடுத்த வெற்றிக்கான சக்தியாக மாறும். விழுந்த இடத்திலேயே எழ வேண்டும் என்பதே இவர்களின் விதி. ஒரு விஷயத்தை தொடங்கினால் அது முடியும் வரை விடமாட்டார்கள். நடுவில் உள்ள பல தடைகள் வந்தாலும் நான் பின்னோக்கி போக மாட்டேன் என்ற பிடிவாதம் இவர்களை முன்னே தள்ளும். இந்த பிடிவாதம் தான் சிலரை சாதாரண மனிதர்களிடமிருந்து சிறப்பு மனிதர்களாக மாற்றுகிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான பிரச்சனை வெளி உலகம் அல்ல, மனம்தான். மனம் அமைதியாக இருந்தால் அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. அதனால் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வேகம் மட்டும் போதாது, அமைதியும் வேண்டும் என்பதை உணர்வார்கள். அந்த உணர்வுக்கு பிறகுதான் உண்மையான வளர்ச்சி தொடங்கும். அதேபோல் மேஷம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பயமில்லாத மனம். எல்லோருக்கும் தயங்கும் இடத்தில் இவர்கள்தான் முதலில் கால் வைப்பார்கள். தோல்வி வரும் என்று தெரிந்தாலும் கூட ஒரு முறை முயற்சி பண்ணலாம் என்ற எண்ணம் அவர்களை முன்னே இழுக்கும். இந்த துணிச்சல் தான் வாழ்க்கையில் பல கதவுகளை திறக்கும் சாவி. மேஷம் ராசிக்காரர்கள் கூட்டத்தில் இருந்தாலும் அவர்களே தானாக முன்னிலையில் நிற்பார்கள். வழி தெரியாத இடத்தில் கூட வா நான் கூட்டி போறேன் என்று சொல்லும் குணம். இந்த தலைமை பண்புதான் வேலை, தொழில், அரசியல், நிர்வாகம் போன்ற துறைகளில் இவர்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போகும். பலர் சேர்ந்தால் நின்று விடுவார்கள். ஆனால் மேஷம் ராசிக்காரர்கள் சோர்ந்தாலும் ஓய்வெடுப்பார்கள், கைவிட மாட்டார்கள். ஒரு தடவை விழுந்தாலும் இது முடிவு இல்லை என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு மீண்டும் எழுவார்கள். இந்த மனப்பான்மைதான் இவர்களை தோல்வியிலிருந்து வெற்றிக்கு கொண்டு போகும் பாலம். சரி, இன்று சொன்ன ராசி பலன்கள் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றம் கொண்டு வரட்டும். அடுத்த மாத ராசி பலன்களோடு மீண்டும் சந்திப்போம்.